Hi friends, welcome to SM Real Estate channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. விவசாய நிலம் விற்பனைக்கு. இந்த இடம் திண்டுக்கல் மாவட்டம் வத்தலக்குண்டு அருகில் அமைந்துள்ளது. நல்ல செம்மண் பூமி நிறைந்த பகுதி, விவசாயத்திற்கு ஏற்ற இடம். இந்த இடத்திற்கு என்று தனி வழியாக விசாலமான மண்பாதை வசதி உள்ளது. ஊருக்கு மிக அருகிலேயே குடியிருப்புகளுக்கு மத்தியில் இந்த இடம் அமைந்துள்ளது. இந்த வியூவில் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த வழி தான் இந்த இடத்துக்கு போகக்கூடிய பாதை. மொத்தமாக இங்கே 1 ஏக்கர் 20 சென்ட் நிலம் விற்பனைக்கு உள்ளது. இதன் மொத்த விலையாக 15 லட்சம் மட்டுமே. இந்த விலை நெகோசியபிள் தான். உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்தா நீங்கள் நேரில் வந்து பார்த்துட்டு சிறிது விலை குறைத்தும் பேசிக்கலாம். குடியிருப்புகளுக்கு அருகே இது மாதிரி 1 ஏக்கர் 20 சென்ட் கிடைப்பது மிக அரிது. எங்ககிட்ட 1 ஏக்கர் 2 ஏக்கர் பிரித்து கேட்குறவங்களுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்புங்க. இந்த இடத்தை பற்றி மேலும் தகவல் அறிய டிஸ்பிளேல உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம SM real estate சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.